Hello buddies, welcome to Toppers T N P S C. T N P S C இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்கப்பட்ட இந்த ஒரு கொஸ்டினை பாருங்கள். கீழே குறிப்பிடப்படுபவற்றில் குருநானக் பற்றிய தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குருநானக் ஒருவனே தேவன் என்ற கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். குருநானக் குரான் மீதும் வேதங்கள் மீதும் நம்பிக்கை வைத்திருந்தார். குருநானக் கர்மாவை நம்பினார். குருநானக் ஜாதிய முறையை ஏற்றார். முதல்ல இந்த குருநானக் யார் அப்படின்னு தெரியணும். இந்த குருநானக் அப்படிங்கிறவர் சீக்கிய மதத்தை தோற்றுவிச்சவர். சீக்கிய மதத்தை தோற்றுவிச்சவர். இரண்டாவது விஷயம், குருநானக் வந்து ஒரு கடவுள் கோட்பாட்டை வலியுறுத்தினவர். ஒரு கடவுள் கோட்பாட்டை வலியுறுத்தினவர். மூன்றாவது விஷயம், ஒரு கடவுள் கோட்பாட்டை இந்த சீக்கிய மதத்தோட முக்கியமாக இரண்டு விஷயம் இருக்குது. ஒன்று ஒரு கடவுள் கோட்பாடு, இரண்டாவது ஒழுக்க நெறியை தவறாமல் பிடி கடைபிடிக்கிறது. ஒழுக்க நெறியை தவறாமல் கடைபிடிக்கிறது. குருநானக்கோட போதனைகள் வந்து நம்ம ஆதி கிரந்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஆதி கிரந்தம். ஆதினா என்ன? முதல்னு அர்த்தம். ஆதி, நம்ம ஆதி முதல் அந்தம் வரை அப்படின்னு படிச்சிருப்போம். ஆதி கிரந்தம் அப்படின்னு குருநானக்கோட போதனைகள் வந்து அழைக்கப்படுது. குருநானக்கு வந்து இவர் ஒரு சீக்கிய குரு. இவர் தான் சீக்கிய மதத்தை தோற்றுவிச்சாரு. முதல்ல இவர் ஒரு சீக்கிய குரு. இவருக்கு பின்னாடி வந்த குருக்கள் மொத்தம் பத்து பேர். மொத்தம் ஒன்பது பேர், மொத்தமாக பத்து பேர். குரு சீக்கியத்தில் மொத்தம் பத்து பேர் இருக்காங்க. அதில் குறிப்பிடத்தக்கவர் ராமானந்தர், நாமதேவர், கபீர், ஷேக் பரீத் போன்ற பக்தி இயக்க கவிஞர்களின் சூப்பி துறவிகளின் போதனைகளோட சேர்த்து ஒரு நூல்கள் வந்து தோற்றுவிக்கப்பட்டது. இதில் பத்தாவது குரு யாருன்னா கோவிந்த் சிங். கோவிந்த் சிங் அப்படிங்கிறவர். இவரை அவுரங்கசீப் வந்து கொன்றுப்பார். அவுரங்கசீப் வந்து கொன்றுப்பார். இதனால தான் இந்த சீக்கிய மதம் வந்து கால்சா அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து தோற்றுவிச்சிருப்பாங்க. கால்சா அது வந்து பதினஞ்சு இது வந்து இரண்டு நூற்றாண்டுகளாக இருந்திருக்கு. இரண்டு நூற்றாண்டுகளாக இருந்திருக்கு. பதினஞ்சு மற்றும் பதினாறாம் நூற்றாண்டில் இது இருந்திருக்கு. இரண்டு நூற்றாண்டுகளாக மொத்தமாக இந்த ஆதி கிரந்தம் அப்படிங்கிறது குருநானக்கோட போதனையா. ஆனால் குருநானக் பிறகு பத்து அடுத்த இருந்த குருநா கோவிந்த் சிங்க்கு பிறகு அது வந்து சீக்கியர்களோட புனித நூலாக எது மாறுச்சு அப்படின்னா கிரந்தா சாஹிப். கிரந்தா சாஹிப் அப்படிங்கிறது சீக்கியர்களோட புனித நூலாக மாறிச்சு. இவருடைய போதனை, குருநானக்கோட போதனைகள் மட்டும் ஆதி கிரந்தத்தில் இருக்கும். கிரந்தா சாஹிப்பில் குருநானக் பிறகு வந்த குருநானக்கிலிருந்து கோவிந்த் சிங் பிறகு ஆகிய அனைவரோட போதனைகள் இருக்கிறது தான் இந்த கிரந்தா சாஹிப். இதுதான் புனித நூலாக ஏற்று கொள்ளப்பட்டது.
இது வரைக்கும் நான் குருநானக் பற்றி சொன்னேன்ல, அந்த விஷயத்தெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது கன்ஃபார்ம் தெரிஞ்சிடும். குருநானக் குரான் மீதும் வேதங்கள் மீதும் நம்பிக்கை வைத்திருந்தார் அப்படின்னு இருக்குது. இப்போ மேலே இருக்க ஃபஸ்ட்டு ஆப்ஷன் ஏவை பாருங்கள். குருநானக் ஒருவனே தேவன், நம்ம ஒரு கடவுள் கோட்பாடு அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்போ ஒருவனே தேவன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம். இரண்டாவது மூன்றாவது பாருங்கள், குருநானக் கர்மாவை நம்பினார். நான் இதை சொன்னேன்னா கன்ஃபார்ம் இல்லை, நான் சொல்லவே கிடையாது குருநானக் கர்மாவை நம்பினார் அப்படிங்கிறத. குருநானக் சாதிய முறையை எதிர்த்தார், இதுவுமே நான் சொல்ல கிடையாது. ஆனால் குருநானக் ஜாதிய முறையை இருக்கல, இதையும் சொல்ல கிடையாது. ஆப்ஷன் சி டி ஆகிய இரண்டையுமே நான் சொல்ல கிடையாது. குருநானக் குரான் மீதும் வேதங்கள் மீதும் நம்பிக்கை வைத்திருந்தார், இதுவுமே நான் சொல்ல கிடையாது. அப்புறம் எப்படி நான் இந்த ஆப்ஷன் மட்டும் பிக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா, மேலே இருக்கு பாருங்க, குருநானக் ஒருவனே தேவன், இது வந்து ஒரு கடவுள் கோட்பாடு, ஒரு கடவுள் கோட்பாடு. இவர் நம்பிக்கை வைத்திருந்தார்னு இருக்குல்ல, அப்போ குரான் மீதும் வேதங்கள் மீதும் ஒரு கடவுள் கோட்பாடு அப்படின்னா ஒரே கடவுளை நம்புறவங்க தான் இந்த ஒரு கடவுள் கோட்பாடு, கடவுள் ஒருவரே அப்படின்னு நம்புறவங்க. குரான் அப்படின்னா அது இஸ்லாம் மதம், இஸ்லாம் மதம் முகமது நபி, முகமது நபி. வேதங்கள் அப்படின்னா அதில் நிறைய இருக்குது, அதில் நிறை நிறைய கடவுள் இருக்காங்க, நிறைய கடவுள் இருக்காங்க, அக்னி, இந்திரன், வருணன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுதான் தவறாக இருக்கும் அப்படின்னு நம்பலாம். இந்த கர்மாவை நம்பினார் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியாது, எனக்குமே தெரியாது. ஆனால் இதை நாம் இங்கே தவறான விடை எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. சரியான விடை ஒன்று மற்றும் இரண்டு சரி, ஒன்று மற்றும் மூன்று சரி அப்படின்லாம் கொடுக்கல. அப்போ இதில் தவறான விடையை தான் நம்ம பிக் பண்ணோம். நீங்கள் இதை இப்படி தான் நீங்கள் படிக்கணுமே தவிர எடுத்த உடனே எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது இதிலேருந்து தான் தெரியணும். அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை பாருங்கள். நன்றி.